ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனா வந்து ரொம்ப வருத்தத்தோடையே இருக்கும் போது அங்கே வந்து நம்ம முத்து வருவார். விடு மீனா, நம்ம கஷ்டப்பட்ட காசு எப்படியாவது நான் எடுத்துன்னு வருவேன்னும் போது, இல்லைங்க இந்த சிந்தாமணிக்கு ஏன் இவ்வளோ இதுவும் நம்ம மேலே அவ்வளோ கோவம், நம்ம கஷ்டப்பட்ட காசை எப்படியாவது என்கிட்டேருந்து பறிக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நம்ம என்னங்க பண்ணோன்னும் போது, ஏழையாக இருக்குது தான் நம்மளோட தப்பே, விடு நான் இதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் போடுறேன்ட்டு இங்கே வந்து முத்து போய் அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்பார். சிந்தாமணி வந்து எங்களை ஏமாற்றணும் தான் இங்கே டான்ஸு கிளாஸ்க்கே வந்திருக்கிறாங்க, ஒரு மூணு ஹவரு நீங்கள் எப்படியாவது இங்கே அவங்கள வச்சுன்னு இருங்க, நான் அவங்க வீட்டிலேருந்து போயிட்டு நான் பணம் எடுத்துன்னு வந்துடுறேன். எப்படி முத்துன்னும் போது என்னால் பண்ண பண்ண முடியும், நம்மக்கிட்ட இருந்து பணம் எடுக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, நம்மளும் ட்ரை பண்ணி தான் பார்க்கலான்னும் போது அதுக்கு சொல்லுவாங்க, நான் எப்படி அவங்கள மூணு ஹவர் டான்ஸு கிளாஸில் வச்சுன்னு இருக்க முடியும்னு, நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், பூஜை கீஜைன்னு ஏதாவது சொன்னால் அவங்க உனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி பண்ணுவாங்க, அந்த டைமில் நாங்கள் போய் அவங்க வீட்டிலேருந்து பணம் எடுத்துகிட்டு வந்துடுறோம். முத்து வேறு லெவலில் பிளான் பண்ணி சூப்பராக.